வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும் என கோரி மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது.
வணக்கம். எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணைகள் வேண்டும், சர்வதேச தலையீட்டோடு நடக்கணும் என்பதற்காகவே நாம் இதை அநேகமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற கொக்குத்தொடுவாய் புதைகுழிக்கு ஐந்து மாவட்டங்களும் சேர்ந்தாக நாங்கள் இந்த புதைகுழி சர்வதேச பொறிமுறை ஊடாக இதை வலியுறுத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் இந்த இன்றைய கவனஈர்ப்பு போராட்டத்தை சர்வதேசத்துக்கு பரிச சொல்லியிருக்கின்றோம். அந்த செய்தி ஊடாக இது இனப்படுகொலை, இறுதி யுத்தத்தின் போது இனப்படுகொலைகள் கூடுதலாக நடைபெற்ற இடமாகவும் முல்லைத்தீவு விளங்குகின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு முல்லைத்தீவு முள்ளியவளையிலேயே இறுதி யுத்தம் முடிவடைந்த போது எத்தனையோ உறவுகள் சரணடைந்திருக்கின்றார்கள், தாமாக சரணடைந்திருக்கின்றார்கள், கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள். அதே போன்று இன்றைக்கு எத்தனையோ மனித புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற போதும் அந்த மனித புதைகுழிகளுக்கும் ஒவ்வொரு சாட்டுப்போக்குகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம். என்னென்று கேட்டால் இது காலத்துக்கு முந்தின எத்தனையோ காலங்களுக்கு முற்பட்டதுன்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே இது இப்போது புதைக்கப்பட்ட புதைக்குழி என்றது தெரியும். ஏனென்று கேட்டால் ஒட்டுமொத்தமாக உட அவர்கள் இந்த உடைகள் கூட உட்காத நிலையில் இருக்குமாக இருந்தால் ஒரு உடை எத்தனை காலத்துக்கு ஒரு நூல் துணி என்றது உட்காமல் இருக்கும். அப்போ அந்த நூல் துணியின் அடிப்படையில் வைத்து கூட அந்த பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம். எனவே அப்படியான சரியான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றும் ஆனால் காலம் கடத்தப்பட்டது என்று சொல்லி இந்த மனித புதைக்குழிகளை ஒரு தீர்வுகளுக்கு கொண்டு வர முற்படுகின்றார்கள். எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம், மரபணு பரிசோதனைகள் செய்து இந்த புதைக்குழியில் யார் என்றது ஒருவருக்குமே தெரியாது. இதில் ஒட்டுமொத்தமாக இதில் யார் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரியாது. அப்படியானவர்களை இந்த மனித புதைக்குழியில யார் புதைக்கப்பட்டவர்கள் என்றுதான் எங்களுடைய கேள்வி. இதில் யார் என்றது நாங்கள் கூற முடியாது. இதில் புதைக்கப்பட்டவர்கள் யார் என்று கூற முடியாது. எனவே அந்த மனித புதைக்குழிகளில் யார் புதைக்கப்பட்ட என்றதற்காக சர்வதேச தலையீட்டோட இந்த விசாரணையை மேற்கொள்ளணும் என்று தான் நாங்கள் இந்த சர்வதேசத்தை கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த உள்ளக பொறிமுறையில எந்தவித நம்பிக்கையும் இல்லை. ஏனென்று கேட்டால் நாங்கள் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்தாக நாங்கள் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே அதே போன்றுதான் இந்த மனித புதைகுழிக்கும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்த வேண்டும் என்று தான் இந்த சர்வதேசத்தை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
என்னுடைய பேர் மரிய சுரேசீஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கொக்குத்தொடுவாய் புதகுழி சம்பந்தமாக நாங்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ஈடுபடுத்தியுள்ளோம். இந்த கவன ஈர்ப்பு போராட்டமானது எங்கண்ட உறவுகள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இந்த புதகுழிக்குள்ள வந்து எமது உறவுகள் தான் புதைக்கப்பட்டது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கண்டுபிடித்துள்ளோம். அந்த வகையில வந்து எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறையில எந்த ஒரு சந்தர்ப்பத்திலே நீதி கிடைக்காது. ஏன்னா கொல்லப்பட்டவர்கள் பிடிக்கப்பட்டவர்கள் தான் கொலகாரர். இந்த நாட்டில வந்து கொலகாரரை ஒருபோதும் நீதிமன்றத்திலே நிறுத்தவே மாட்டார்கள் இந்த அரசாங்கமும் இந்த நாட்டிலேயோ என்று சொல்லி நாங்கள் சர்வதேச பொறிமுறை நீதிக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகின்ற இந்த வேளையில வந்து குறுகியொரு கால நாளடைவிலே வந்து இந்த புதகுழிகளை மூடப்பட்டு இந்த புதகுழிக்குள்ள உண்மை உண்மையான நியாயமோ உண்மையான நீதியோ எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. நாங்கள் சர்வதேசத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். இந்த புதிய புதகுழிகளுக்கு நீங்கள் உங்களோட கண்காணிப்பில், நேரடி கண்காணிப்பில் எங்களுக்கான நீதி சர்வதேச பொறிமுறைக்குள்ளாக வர வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கும் போது எம்மை திணிக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஓஎம்பி என்பது வந்து பல தடவைகள் பல இடங்களிலே வந்து பொய்யானவர்கள், எங்களை கொன்று குவித்தவர்கள் அதுக்கு வேலை செய்கின்றார்கள். அவர்களால் எமக்கு நீதி கிடைக்க இன்று வரைக்கும் எங்களை அவர்கள் விரட்டி அடித்து கொண்டிருக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு அந்த நிதிகளை பெற்று இந்த க புதகுழிகளை இந்த விளைவுகளை பற்றி அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். காணா போனவைக்கு எதிராக செய்யும் ஓஎம்பி அலுவலகம் புதகுழியில உள்ளவர்களுக்கு எப்படியான நிதியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்றது எங்க முதல் கேள்வி. ஆனா நாங்கள் தொடர்ச்சியாக அந்த அழுத்தத்தை கொடுக்கும் போதும் ஏன் சர்வதேசம் ஓஎம்பியை மட்டும் நம்பி இருக்கு, இல்லாட்டி இலங்கையில வந்து நம்பி அந்த ஓஎம்பிக்கு மட்டும் மதிப்பு கொடுக்கிறார்கள் என்று தெரியல. இன்று ஓஎம்பி வந்து தங்களால் இயலாத பட்சத்தில வந்து கிராம உத்தியோகர் ஊடாக கூடி காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இந்த பதிவுகளை மேற்கொண்டு நீங்கள் இந்த நட்ட வீடுகளை எடுக்காட்டி உங்களுக்கு எந்த ஒரு பதிவுகளையும் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி கிராம சேவையாளருக்கு நாங்கள் ஒரு மதிப்பு வச்சிருக்கிறோம். அந்த மதிப்பை வச்சு கொண்டு கூடி எங்களை மிரட்டி அடிக்கின்றார். அப்ப இந்த வகையில வந்து நாங்கள் இந்த போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். உமது உறவு உமக்கு கிடைக்க வேணும். இந்த கொக்குத்தொடுவாய் புதகுழி மாதிரி நாலு புதகுழிகளை நாங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளோம். நாலு புதகுழிகளையும் சாட்சியங்களோட கொடுத்து கூடி எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. அண்மையில யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில புதகுழியிலே புதைக்கப்பட்ட கொலகாரரை கூடி நாங்கள் அடையாளம் காட்டி அந்த கொலகாரருக்கு என்ன தண்டனை கிடைத்தது? எந்த தண்டனையும் இல்லை. அதே மாதிரி மன்னாரிலே இருக்கின்றது, அதே மாதிரி திருகோணாமலையிலே இருக்கின்றது, முல்லைத்தீவுல வந்து ஏகப்பட்ட இடத்த புதகுழிகள் இருக்குது. நாங்கள் இதை உண்மையில ஏற்றுக்கொண்டோமா இருந்தால் மற்ற இடங்களிலே உள்ள புதகுழிகளுக்கான நியாயம் நீதியும் எங்களுக்கு கிடைக்காது. ஆகவே நாங்கள் இந்த புதகுழியை வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுக்கான நீதி கிடைக்காம அவசரம் அவசரமாக எங்களுக்கு தீர்ப்பு வழங்க இயலாது. எங்கெந்த உயிர்கள், எங்கெந்த பொறுமதியான உயிர்களை வந்து அது எங்கெந்த காணாம போன உறவுகளா இருந்தாலும் சரி, எமது மற்ற மக்களாக இருந்தாலும் சரி, போராளிகளாக இருந்தாலும் சரி, புதைக்கப்பட்டவர்களுக்கான நீதி எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேணும். இங்கே உடல்கள் எடுக்கப்பட்டு என்ன எங்களுக்கு சரியான பதில்கள் இதுவரைக்கும் கிடைக்கல.
நாங்கள் அலமோதிக்கொண்டு திரிகின்றோம். இன்றைக்கும் இந்த கடும் வெயில் மத்தியிலையும் இந்த தாய்மார் சகோதரர்கள் எல்லோருமே தேடுகின்றார்கள். தமக்கான உறவுகளுக்கான நீதி கிடைக்க வேண்டும். இந்த நீதி கிடைக்க வேண்டும் என்றால் உண்மையில சர்வதேசமும் எங்களை உள்நாட்டு பொறிமுறைக்கு தள்ளி விடாமல், அந்த உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை வீழ்த்தாமல், உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை இரையாக்காமல், உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை கண்ணை துடைக்காமல் எமக்கான நீதி சர்வதேசத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். எல்லா நாட்டு நாடுகள்லையும் யுத்தம் புரிந்த நாடுகளிலே காணாமல் ஆக்கப்பட்டது, கொலைகள் செய்யப்பட்டதுக்கு ஐக்கிய நாடு சபைகள் சில நாடுகளில் நேரடியாக இறங்கி கூடி தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இலங்கையில மட்டும் வாரதுக்கு அவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்று தெரியல. காணாமல் ஆக்கப்பட்ட நாட்டிலே வந்து இரண்டாவது நாடாக இலங்கை கணிப்பிடப்பட்டது. அந்த வகையில கூடி எங்களுக்கு ஒரு சரியான தீர்ப்பு கிடைக்கல. உண்மையிலே எங்களுக்கு நீதி கிடைக்க வேணும். நாங்கள் நீதிக்காக போராடுகின்றோம். நாங்கள் அரசியலுக்காக இல்லையோ இல்லாட்டி நாங்கள் நீதி நிதிக்காக இல்லை. நாங்கள் தனித்துவமாக ஒவ்வொருத்தரும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த கொக்குத்தொடுவா புதகுழிக்கு உண்மையான நீதி நிச்சயமாக கிடைக்க வேணும். இலங்கை எல்லா உறவுகளும் இதில் அரசியல் பிரதிநிதிகள், அமைப்புகள் முழு பேரும் வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் இதுக்கு குரல் கொடுக்க வேணும். தொடர்ச்சியாக நீங்க எந்தெந்த இடத்தை கூட குரல் கொடுக்க வேணும் அந்தந்த இடத்தை குரல் கொடுத்து எங்களுக்கு சர்வதேச நீதியை பெற்றுத்தர வேணும் என்று சொல்லி நாங்கள் இந்த ஊடக வாயிலாக நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது அங்கு பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறைதான் வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட துறையினர் மாணவர்களோ பேராசிரியர்களோ இதன் கண்காணிப்பில் அந்த பார்வையிடுதல்ல இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறாக வைக்கப்பட்டது. இருந்தும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. ஒரு ரெண்டு மூன்று நாளோ ஒரு கிழமையோ பரம புஷ்பரட்னம் ஐயா அவர்கள் வந்திருந்தார். ஆனால் பின்பு அவரையும் அவரும் வரவில்லை, ஏனோ தெரியவில்லை. இருந்தாலும் எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. இலங்கை அரசாங்கமானது எத்தனையோ படுகொ படுகொலிகளை இலங்கை அரசாங்கத்தின் பார்வையில இங்கே கண்டுபிடிக்கப்பட்டும் ஒன்றுக்கும் நீதியான நேர்மையான வகையில அறிக்கைகள் வரவில்லை. இந்த பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெயர்ந்த டிசம்பர் மாதம் இடம்பெயர்ந்த கொக்குத்தொடுவாய் மக்கள், கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் கர்நாடகேணி ஆறு ஜிஎஸ் பிரிவு மக்களும் இடம்பெயர்ந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில் தான் மீள்குடியேற்றப்பட்டவர்கள். இப்படி இருக்கும்போது இந்த இடம் இராணுவ பிரதேசமாக இருந்து அந்த இடத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கையளிக்கப்பட்ட உறவுகள் வட்டுவாகல்ல கடல்ல மற்றது முகாம்களில் ரெண்டு பலவாறாக கையளிக்கப்பட்ட உறவுகள் அல்ல சரண அடைந்தவர்கள் இந்த புதைகுழியில் அகப்பட்டுக்கலாம் என்பது மக்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய நம்பிக்கையும். அப்படி இருக்கும்போது வந்து இந்த அகழ்வை செய்து முடித்து இப்போது முடிந்துவிட்டது என்று சொல்லுகின்றார்கள். கொக்குத்தொடுவாய் பகுதியில் பல இடங்களில் இப்படிப்பட்ட புதைகுழிகள் இருக்குது என்பது இந்த மக்களுடைய கருத்து. ஆனால் இதற்கான ஒரு நீதி எங்களுக்கு கிடைக்கவில்லை. எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில நம்பிக்கை இல்லை. எங்களை மக்கள் ஒருவருக்குமே நம்பிக்கை இல்லை. ஸ்ரீலங்கா அரசாங்கமானது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை முழு பொய்யர்களாகத்தான் பொய்களை பேசி வருகின்றார்கள், அறிக்கையிடுகின்றார்கள். tamil மக்களுக்கான நியாயமான எந்த ஒரு கருத்துகளும் எப்படியாவது வழங்கப்பட்டதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எங்களுக்கு தேவை சர்வதேச பொறிமுறையினூடாக இந்த புதைகுழிக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு தேவை. இல்லாவிட்டால் இதுபோக எத்தனை தாய்மார் இந்த குழந்தைகளை தேடி தேடி, எத்தனை தந்தைமார் இந்த குழந்தைகளை தேடி தேடி, இந்த பிள்ளைகளை தேடி தேடி இறந்து விட்டார்கள். இப்படியான நிலைமையில அவர்களுடைய ஏக்கம், அவர்களுடைய கண்ணீர், இவற்றுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏமாற்ற வேண்டாம், எங்களை ஏமாற்ற வேண்டாம் நடுவ. ஆனால் உங்களை சர்வதேசம் நிச்சயமாக கண்காணிக்க வேண்டும். சர்வதேசம் எங்களுக்கான நியாயமான தீர்ப்புகளை வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் யாழ்ப்பாணம் வணிகர் கழக பிரதிநிதிகளை நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
இன்று நாங்கள் யாழ் வணிகர் இன்று நாங்கள் யாழ் வணிகர் சங்கத்தை சந்திக்க வந்தோம். இந்த சந்திப்பு என்பது உண்மையிலே தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இன்று சகல துறைகளுக்குமான கொள்கைகளை தயாரித்து வருகின்றோம். கொள்கைகளை மாத்திரம் அதற்கான செயற்திட்டத்தை தயாரித்து வருகின்றோம். அந்த செயற்திட்டத்தின் அடிப்படையில் இன்று நாங்கள் இந்த உல்லாச பயணத்துறை எதிர்வரும் காலங்களிலே யாழ்ப்பாணத்தில் அல்லது வடமாகாணத்தில் முன்னேற்றுவது எப்படி, இதற்கான சாதக பாதக நிலைமைகள் எப்படி என்பதை ஆராய்கின்ற நிகழ்வாகவே இன்று நாங்கள் இந்த வணிகர் சங்கத்தை நாங்கள் சந்தித்தோம். அப்போ இன்று காலையிலிருந்து பல்கலைக்கழகம் உள்ளிட்ட இந்த உல்லாச பயணத்துறை சம்பந்தமான பல்வேறு நபர்களையும் சந்தித்து உரையாடினோம். அதே போன்று கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. அப்போ அந்த கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதன் மூலமாக இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது, யாழ்ப்பாணத்தில் அல்லது வடமாகாணத்தில் இந்த உல்லாச பயணத்துறை முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று எங்களுக்கு புரிகின்றது, தெரிகின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் எதிர்காலத்தில் தயாரிக்க உள்ள அல்லது எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த உள்ள எங்களுடைய உல்லாச பயணத்துறை கொள்கை சம்பந்தமான வடமாகாணத்துக்கான துரிதமாகவும் அவசரமாகவும் செய்ய வேண்டியது என்ன என்பதை இந்த உரையாடல் எங்களுக்கு நல்ல முறையில் உணர்த்தி நிற்கின்றது. அந்த வகையில் இந்த சந்திப்பினை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த வணிகர் சங்கத்திற்கும் அதே போன்று அந்த வணிகர் சங்கத்தில் கலந்து கொண்ட எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்று பிற்பகல் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த பொருளாதாரம் மற்றும் சுற்றுலாத்துறையைச் சேர்ந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் இன்று எமது பணிமனைக்கு வந்து நம்முடன் கலந்துரையாடியிருந்தார்கள். அவர்கள் சுற்றுலாத்துறை மற்றும் பொருளாதாரத்துறை சம்பந்தமாக ஒரு தேசிய கொள்கைகளை வகுப்பதற்காகவும் வருகிற கிழமை அளவிலே அவர்களுடைய மேனிஃபெஸ்டோ, அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட இருப்பதாகவும், அதிலே இலங்கையின் ஒரு பத்து பிரதேசங்களை தெரிவு செய்து அதிலே யாழ்ப்பாணம் ஒன்றாக, வடமாகாணம் ஒன்றாக சேர்த்து பொருளாதார கொள்கை மற்றும் சுற்றுலாத்துறையை எப்படி மேம்படுத்தலாம், அதற்குரிய திட்டங்களை வகுப்பதற்காகவும் என்ன மாதிரி முறையிலே அதை அபிவிருத்தி செய்யலாம் என்பதை பற்றியும் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடுவதற்காக நம்மிடம் ஆலோசனை கலக்க வந்திருந்தார்கள். அந்த வகையிலே வடமாகாணத்துக்கு என்னென்ன பொருளாதாரத்துறையிலே என்னென்ன தேவை, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு என்னென்ன அவசியமான விடயங்கள் தேவை என்பதை பற்றி அவர்களுக்கு விரிவாக கலந்துரையாடியிருந்தோம். அத்துடன் வடமாகாணம் பல பல ஆண்டுகளாக பல வகையிலே புறக்கணிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஆகையால் எமக்கு இதிலே பெருசாக நம்பிக்கை இல்லை. அந்த வகையில்தான் நாங்கள் இவ்வளவு கடந்த காலம் எழுபத்தைந்து வருடங்களாக நாங்கள் பல வகையிலே ஏமாற்றப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். உரிமை பிரச்சனை, பொருளாதாரம், எல்லா விடயத்திலேயும் வேலை வாய்ப்பு சகலத்திலேயும் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு கொண்டு வருகிறோம். ஆகையால் நாங்கள் எதையும் தென்னிலங்கை வேட்பாளர்களை நம்புவதற்கு தயாராக இல்லை. அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த முறை வடமாகாணத்திலே ஒரு tamil பொது வேட்பாளரை பூரண சுயாட்சி அதிகாரம் உள்ள ஒரு கட்டமைப்பு நமக்கு தேவை என்பதை முன்னிறுத்தி ஒரு tamil வேட்பாளரை நிறுத்துவதற்கு நாங்கள் எமது வணிகர் கழகம் ஆதரவை வழங்கியிருந்தது என்றதையும் நாங்கள் அவர்களுக்கு விளங்கப்படுத்தியிருந்தோம். ஏன் இந்த விடயத்துக்கு நாங்கள் போனோம், ஏன் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க தெரிவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்பதை பற்றியும் அவர்களுக்கு தெரிவித்திருந்தோம். அவர்கள் சில கருத்தை சொல்லியிருந்தார்கள். உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் தென்னிலங்கை அரசியல் கட்சியுடன் நல்ல உறவை வைத்திருக்கிறார்கள், அவர்களுடன் நல்லா நடக்கிறார்கள் என்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் அதுக்கு சொல்லியிருந்தோம், அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நல்லாட்சி கவர்மெண்டிலே ஒரு அரசியலமைப்பை கொண்டு திருத்தத்தை கொண்டு வரவோணும் முழு அளவிலே என்ற ரீதியிலும் வேறு பல நம்பிக்கையின் அடிப்படையிலும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் நம்பிக்கை அடிப்படையிலும் அரசாங்கத்தை ஆதரித்து நடந்திருக்கலாம். ஆனால் இப்போது எங்களுக்கு புலனாகிவிட்டது, இவர்கள் எப்படி நடந்தாலும் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையிலே தான் நாங்கள் இப்போது பொது வேட்பாளருக்கு எமது ஆதரவை தெரிவிக்க முன் வந்திருக்கிறோம் என்று அவர்களுக்கு சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்ல, வடமாகாணத்துக்கு எப்படி எப்படியான வகையிலே அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும், எங்களோட தேவைகள் என்ன.
கொரோனா மையத்துக்கள் எரிக்கப்படுகின்ற போது நான் வீட்டில் இருக்கவில்லை. ஒரு ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் எவ்வாறு வாக்களிப்பார்கள் என்பதை ரவுப் ஹக்கீம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. நாங்கள் நாட்டின் நலன் கருதியும் நன்றி கடனுக்காகவும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவினை ஆதரிக்கின்றோம் என தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஏ எல் எம் அதாவுல்லா குறிப்பிட்டுள்ளார்.
பெரும் பிரளயம்தான் அந்த அரசாங்கத்தினுடைய மாற்றம். கடைசியாக அந்த அரசாங்கத்துக்கு சொன்ன இது மாத்திரம்தான். பெரும் சபையில் ஒரே நாடு ஒரே சட்டம் என்பது பாராளுமன்றத்துக்குரிய சொத்து. கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தமாக அதிகாரப்பகிர்வு தொடர்பானது பாராளுமன்றத்துக்குரியது, உங்களுக்குரியதல்ல என்ற தொடரில் இவ்வாறுதான் தொடர்ந்தும் நீங்கள் இனவாத ரீதியாக அரசியல் செய்யலாம் என்று நினைத்து கொள்ள வேண்டாம் என்று முற்றுப்புள்ளி வைத்துவிட்டுத்தான் நாங்கள் வெளியேறினோம். ஆனால் முஸ்லிம் காங்கிரசினுடைய மெம்பர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், தலைவரும் அது ஒரு மாசாலமான நிலைமை. மசாலா, நீங்களும் போங்கள், நானும் வருவதாக சொல்லுங்கள், மற்றவர்களை தடுக்க வேண்டும், காரியங்களை முடிக்க வேண்டும் என்று ஒத்துப்பாடுவது. ரிஷாட் பதருதீனுடைய மூன்று எம்பிக்களும் இப்ப சொல்றாங்க, அவர் தான் எங்களை கையை வைக்க சொன்னார். இதை விட என்ன இருக்கு? தலைவர் ஆக்களும் சொல்றாங்க இவர் தான் அதை செய்தண்டு. நாம் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அல்லாஹ் எல்லாவற்றையும் வெளிக்காட்டி கொண்டிருக்கிறான். நாங்கள் இந்த ஆட்சி வேண்டாம் என்று வெளியேறுகிறோம். இவர்கள் கைகளை உயர்த்தி அங்கே சென்று ஒரு விதமான கொள்கையிலே ஆடினார்கள். ஆடிவிட்டு சொன்னார்கள், மையத்தடக்கிறதுக்கு தான் நாங்கள் அங்கே போனோம் என்று. இது ஒரு புறம். ஆகவே இதன் பிறகு இந்த நாடில் நாட்டில் அரசாங்கம் இல்லாமல் போனது. இந்த நாட்டில் ஜனாதிபதி இல்லாமல் ஓட வேண்டி வந்தது, பிரதம அமைச்சர் ஓட வேண்டி வந்தது. அப்பொழுது இது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்று ரவுஃப் ஹக்கீம் இன்னுமே கண்டுபிடிக்கவில்லை ஒரு நாளும். கேவலம் இருநூத்தி இருபத்தைந்து பேர் இருக்கின்ற பாராளுமன்றத்தில் ரணில் கேட்கிறார், இவர் டலஸ் கேட்கிறார். இது ரெண்டுக்குள் யார் வெல்வார் என்று கூட கண்டுபிடிக்க முடியாமல் போன ஒரு தலைமைத்துவம். சிம்பிளா கண்ணுக்கு முன்னுக்கு. ஆகவே மீண்டும் நாட்டினுடைய நலன் கருதி நாங்கள் அன்றெல்லாம் எக்ஸோ வையோ ரடிலோ வாக்கு போட வேண்டாம் என்று சொன்னது உண்மை, போட்டிருக்கவே கூடாது. இப்பொழுதும் சொல்லுகிறோம். ஏனென்றால் அன்று பாதை பிழையானது, பாதை மிக பிழையானது. அதனுடைய விளைவுகளை நான் முன்பு சொன்னது போன்று நாம் தாங்க மாட்டோம். அந்த விடயம் முடிந்து விட்டது. அரசியல் என்பது காலத்தினுடைய தேவை. இப்பொழுது மஹிந்த இல்லை, கோட்டா இல்லை, சந்திரிகா இல்லை. பாராளுமன்றத்தில் ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்து ஜனாதிபதியாக வருவதற்குரிய தகுதி அங்கே யாரிடமும் இல்லை. வழக்கமாக சொல்வதை போன்று பால் போத்தல் ஓடி ஒதுங்குகிறது. ஜேவிபி மூன்றே மூணு வரை வச்சுக்கிட்டு இப்படி ஆடிக்கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுக்கு அன்று தேவைப்பட்டது பாராளுமன்றம் முடங்கி, நாடு முடங்கி, எல்லோரும் வெறும் கஷ்டத்தில் நோயாளிகளாக இருக்கின்ற பொழுது ஒத்தர பஸ்ஸும் இப்போ இல்லை, யுஎன்பி பஸ்ஸும் இல்லை, எஸ்எல்எஃபி பஸ்ஸும் இல்லை, தேசிய காங்கிரஸ் பஸ்ஸும் இல்லை. நாட்டை கொண்டு போகிற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுவாக நின்றுக்கிட்டு, தம்பி எங்களுக்கு ஒரு டிரைவர் வாங்க அப்பான்னு கூப்பிடுறாங்க. நம்மளோட சொந்த வாகனத்துக்கு டிரைவர் வைக்கிறது ஒன்று இருக்குது. இப்போ எங்களோட பழைய நைமாசரை கேட்டால் டிராக்டருக்கு ஒரு டிரைவர் வாரார்.
இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் ஊடாக கொண்டுவரப்பட்ட மாகாண சபை முறைமையை அதிகாரம் வழங்காத எந்தவொரு வேட்பாளரையும் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் அவ்வாறான நிலா நிலைப்பாட்டை நிராகரிப்பவர்கள் வடக்கு கிழக்கு மக்களிடம் வாக்கு கேட்க வர வேண்டிய தேவை இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஆனால் அந்த வேட்பாளர் நிறுத்தியவர்கள் ஏழு கட்சி கூட்டணிகள் அல்ல ஏழு கட்சி கட்டமைப்பு என்று கூறிக்கொண்டவர்கள் இப்பொழுது தனித்தனியாக ஜனாதிபதியும் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களை போய் சந்தித்திருக்கின்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், எட்டு ஜனாதிபதிகள் எங்களுடைய tamil மக்களை ஏமாற்றி விட்டார்கள், ஆகவே நாங்கள் தமிழர்களுடைய குறியீடாக அடையாளமாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றோம் என்று வீராப்பு பேசியவர்கள் இன்று அந்த ஏழு கட்சி கூட்டணிகள் என்று ஒப்பந்தம் செய்தவர்கள் எல்லாம், பொது கட்டமைப்பு என்று கூறிக்கொண்டவர்கள் எல்லாம் இன்று தனித்தனியாக கோஷ்டிகளாகவும் அணிகளாகவும் சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்து வருகின்றார்கள்.
இந்த செயற்பாட்டை நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். இந்த இவ்வாறு தான் இவர்களுடைய அரசியல் தீர்வும் அரசியல் பொதி என்று சொல்கின்ற எந்த விடயங்களிலும் இவர் உருப்படியான tamil மக்களுக்கான இதையும் சாதித்ததும் இல்லை, செயற்படுத்தியதும் இல்லை, முன்னெடுத்ததும் இல்லை என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றோம். அது இன்று மக்கள் நடைமுறையிலே காண்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்கின்றது tamil மக்களுடைய வாக்குகளை சிதறடிக்கின்ற ஒரு சூழ்ச்சியும், அதே நேரம் இன்னுமொரு மாற்று வேட்பாளருடைய வெற்றிக்காக இவர்கள் சோரம் போன செய்தியும் தான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. ஆகவே tamil மக்களாகிய நாங்கள் இந்த தேர்தலிலே பங்காளிகளாகி, ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் பங்காளிகளாகி எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய இந்த அங்கீகாரங்களை நாங்கள் பெறுவதற்கான முயற்சிகளையும் செயற்பாடுகளையும் இந்த தேர்தலில் நாங்கள் இந்த ஜனநாயக தேர்தலில் வாக்களிப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் இதை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதைத்தான் நாங்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தி வருகின்றது. ஆகவே இந்த தேர்தல் என்பது, இந்த ஜனநாயக தேர்தல் என்பது இந்த நாட்டினுடைய தலைவரை தெரிவு செய்வது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பும் கடமையுமாகும். இதிலிருந்து நாங்கள் விலகிவிட முடியாது. ஆகவே கடந்த எட்டு ஜனாதிபதிகளிடம் ஏமாந்ததா சொன்னவர்கள் எதற்காக மீண்டும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை போய் சந்தித்திருக்கின்றார்கள், ஏன் சந்திக்க முனைந்தார்கள், எதற்காக என்ன அவர்களுடன் பேர் பேசினார்கள் என்ற விடயத்தை அவர்கள் வெளியில் சொல்லவில்லை. ஆகவே இந்த விடயங்களை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பொது கட்டமைப்பென்றும் சிவில் சமூக அமைப்பு.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.